அன்பு தம்பி வயலூர் ராஜா சலாமி அவருடைய எல்லத்தினை திறந்து வைத்து உங்களிடையே உங்களை எல்லாம் பார்ப்பதற்காக ஆவலோடு வந்திருக்கிறார் அவருக்கு நாம் அனைவரும் காணொளி மூலம் வருக வருக வரவேற்பு கொடுப்போம் இப்பொழுது எழுச்சி தம்பவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருப்பதால் உங்களிடையே சில வார்த்தைகள் வாழ்த்துறை வழங்குவார்

தம்பி வயலூர் கா ராஜா அவர்கள அவருடைய துணைவியா சலோமி அவர்களை அவர்கள் இருவரும் புதிதாக கட்டியுள்ள கணேசன் இல்லம் சிறப்பு விழா நிகழ்வை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர் அவர்கள முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கொட்டையூர் ஈசன் செந்தில் வடமங்கலம் ராமராஜ் ஆகிய தோழர்களை அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற கண்ணூர் சதீஷ் வயலூர் பாலகிருஷ்ணன் சுமன்ராஜ் ஆகிய பொறுப்பாளர்களே இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சியின் மூத்த பொறுப்பாளர்கள் அண்ணன் நீளவானத்து நிலவன் அவர்கள ஆ பாலசிங்க அவர்களை மாஸ்டர் அருண் கௌதம் நீலமேகம் ஆவடி ஆதவன் மேனகாதேவி கோமகன் வழக்குரைஞர் மதி ஆதவன் வழக்குரைஞர் சித்தார்த்தன் வழக்கறிஞர் கௌதம கோபு வழக்கறிஞர் நெடுஞ்செழியன் வழக்குரைஞர் தூண்டி இளவரசு மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே வருகையிலிருந்து வாழ்த்தி விடைபெற்று சென்றிருக்கிற நான்கு மிக அமைச்சர் ஆவடி சாமு நாசர் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைவர்களே தோழமை இயக்கங்களை சார்ந்த நிர்வாகிகள தம்பி ராஜா அவர்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்கள சபரிவாசன் அவர்களே வயலூர் முகாம் அவர்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தம்பி ராஜா அவர்களும் சலோமி அவர்களும் புதிதாக கட்டி எழுப்பியுள்ள இந்த இல்லத்தை கணேசன் இல்லத்தை திறந்து வைத்ததில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன் இதுபோல புதிய வீடுகளை கட்டி திறப்பது என்பது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு பரிணாம வளர்ச்சி கூரை குடிசைகளில் நம்முடைய முன்னோர் மூத்தோர் வாழ்ந்து மடிந்த காலம் நாம் அறிவோம் இப்படிப்பட்ட வீடுகளை கட்டுவதென்பதே நம்முடைய வாழ்க்கையில் அரும்பெரும் சாதனை ஆகும் புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற இந்த மா ஒரு மகத்தான பங்களிப்பு இன்றைக்கு நாம் எல்லாம் அனைத்து தலங்களிலும் வலிமை பெறுவதற்கான ஒரு சூழலை கணிய வைத்திருக்கிறது கல்வி தளத்திலும் சமூக தலத்திலும் பொருளாதார தளத்திலும் மெல்ல மெல்ல முன்னேறக்கூடிய தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்றைக்கு இந்த சமூக கட்டமைப்பிலே உருவாக்கி தந்த பெருமை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை சார் வீடு கட்டுவதாக இருந்தாலும் பட்டம் வாங்குவதாக இருந்தாலும் அரசு வேலைவாய்ப்பை பெறுவதாக இருந்தாலும் நல்ல உடை உடுத்துவதாக இருந்தாலும் நகை நட்டு அணிவதாக இருந்தாலும் மூன்று வேலை உண்ண முடியும் என்கிற அளவுக்கு வயிறார சாப்பிடக்கூடிய அளவுக்கு மாற்றம் காணுவதாக இருந்தாலும் இவை அனைத்திலும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பங்களிப்பு இருக்கிறது என்பதை நாம் நன்றி பெருத்தோடு எண்ணி பார்க்க இருக்கிறோம் அப்படி நீங்கள் அரும்பாடுபட்டு கட்டி எழுப்பியிருக்கிற இந்த வீட்டை திறந்து வைக்கிற வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன் என்பதை எண்ணி அடைகிறேன் இந்த வாய்ப்பை நான் பெறுவதற்கும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய உழைப்பு காரணமாக இருந்திருக்கிறது என்பதை இந்த இடத்திலே நன்றி உணர்வோடு பதிவு செய்து தம்பி ராஜா அவர்களையும் அவருடைய துணைவியார் சலோமி மற்றும் பிள்ளைகள் அவருடைய குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர் இங்கே கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் நா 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 இது வந்துறான் சொல்லற 아, 그래, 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 그 그래, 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 그래,